இப்போ நான் அடுத்த வருஷத்துக்கு பள்ளிக்கூடம் ஜூன் மாதம் போய் சொல்லுங்க, பையன் தூக்கி தோளில் போட்டு சாவு வீட்டுக்கு போன மாதிரியே போவாங்க. பெற்றவங்கெல்லாம் வாத்தியார் பூரா ஜாலியாக இருக்காங்க, பெற்றவங்க பூரா வயித்தெரிச்சலாக இருக்காங்க. ஏன் தான் அந்த வாத்தியார் லீவ் விட்டு தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே, இந்த இம்சையை கொடுக்குறாங்களே அப்படின்னு. அப்படி ஒரு நல்ல அமைப்போடு உட்காந்துருக்கீங்க. இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊர்ல ஒன்றை விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானுவ. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்து பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, ஓ பொண்டாட்டி இங்கிட்டு போட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தான்டா கல்யாணம் பண்ணேன், இவன் நம்மளை தான் பார்க்கறாளா, இவளை வேற யாரும் பார்க்கறான். நான் நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னா அந்த பிள்ளை ஆஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவாக உட்காந்துருக்கீங்க. இப்படி தான் இருக்கணும். அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒரு ஆள் குழந்தைய தூக்கிட்டு வந்தாரு, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே விட்டானுங்க. ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளைனா உன் பொண்டாட்டிட்டு கொடுத்துரு அப்படின்ட்டான். அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டில் இருந்த பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே வந்து லேடிஸோட உட்காந்துக்கிட்டான். இப்படி ஜோக்கு சொல்லியில் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் வந்திருக்கான். நாலு லேடிஸ் வாங்கி சுக்குமல்லி காப்பி வாங்கி குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு இரநூறுவா கொடுத்துருக்காங்க. இந்த சுக்குமல்லி விற்கிறவன் சில்லறை இல்லைன்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டவன் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்லைன்னு நான் தரேன் நைட்டியை தூக்கி டவுசரில் கையை விட்டுருக்கான், பிடிச்சி விட்டானுங்க. இவன் தாண்டா புறாடு அப்படின்னு. இப்படி ஆள்லாம் நாட்டில் இருக்கிறான். ஆனால் பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா எவ்வளவு சந்தோஷமா உட்காந்துருக்கீங்க, எவ்வளவு செலவு பண்ணி பண்றாங்க இந்த விநாயகர் நண்பர்கள். அவங்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதில் செல்வம், பிறர்க்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். அந்த பிள்ளைங்கெல்லாம் அவ்வளவு சம்பாரிச்சு அதுல என் ஊர் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஒரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுதானுங்க சிறப்பு. அப்படிதான் இருக்கணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், பத்து பைசா அவனும் கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் ஒன்னா நம்பர். நம்ம சேலத்துல தான் பெரிய கம்பெனி வச்சிருக்காரு. அவர்கிட்ட நானூறு பேர் வேலை பார்க்குறான். இந்த கொரோனாவில் கம்பெனியை மூடிட்டு எல்லாரும் அவங்க சொந்த ஊருக்கு போய் சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் கம்பெனியை மூடிட்டு எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கள்ல, இவரே அடுப்பை பத்த வைப்பார். காலையிலே கபசுர குடிநீரை காய்ச்சுவார். எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பார், வந்து வீட்டில் படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டான்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அந்த ஆளு என்னைய பார்த்து சொன்னா பாருங்க, இந்த நூறு பேர் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கேன், செத்து போயிட்டானே என்ன பண்ண சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தா அந்த நூறு பேரும் பொழைச்சிக்கிட்டா ஏன் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் ரெண்டு ஆள் குடிக்கல. அவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள். எங்க டீமே இவ்வளவு புகழ்றாங்கன்னா பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம். போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம்னு காசை எடுத்து வெறும் ஐநூறுரூவா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு ஐநூறுரூவா போடுறதுன்னு உள்ள அமுக்கிட்டு பழைய ஐம்பது ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ள என்னை சுரண்டினான். என்னன்னு திரும்பி பார்த்தா அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டால் தானே புண்ணியம் ஒன்னே சேரும்னே. அவன் என்னைய பார்த்து சொன்னா, உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா.
எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டைக்கு பாத யாத்திரை வந்தால் பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்லை, டீக்கு வழி இல்லை. வாழ்க்கை அவ்வளோ சிக்கல் இருக்கு. இருந்தாலும் நல்ல நிறைவாக ஒரு ஒரு அமைப்பான இடமா இருக்கு. இப்படி தான் இருக்கணும். ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுனா அப்படி எல்லாரும் அமர்ந்து பார்க்குற அளவுக்கு இருக்கணும். நேற்று ஒரு இடத்துல ஒரு மேடை போட்டிருந்தாங்க. பேசிக்கிட்டே இருந்தேன். நாலு மாட்டு வண்டியை சேர்த்து வச்சு மேடை போட்டிருந்துருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கையில் கொஞ்ச நேரத்தில் இப்படி ஆடுற மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த அம்மா இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு, இந்த தெருவில். இவங்க இந்த தெருவில் போய்க்கிருக்காங்க, நான் நடுத்தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கேன். பேச்சாளர் அப்புறம் போட்டு பிடிச்சி கூட்டியாந்து உட்கார வச்சோம். அப்படிலாம் அருமையான மேடை போட்டிருக்காங்க. ஒரு குடும்ப சம்பந்தமான தலைப்பு. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னா, சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பார்ப்போம். அது மட்டும்தான். ஏன் கைதட்டு சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆகுது. பசுல தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் உங்களால தான் தீரும். அதால தான் கைதட்டு சொல்றோம். நேற்று பட்டிமன்றம் முடிச்சு சேலத்துல வந்து விடிய காலம் அஞ்சு மணிக்கு இறங்கினேன். நல்ல தூக்கம். கண்டக்டர் சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்னாரு. வந்துருச்சான்னு பேக்க எடுத்த பின்னாடி ஒருத்தன் என்ன புரடியை பிடிச்சிட்டான். ஏய் திருட்டு பையன்னா, ஏண்டான்னு ஏன் பேக்கு அப்படின்னா தூக்கத்துல மாத்தி எடுத்துட்டேன் பேக்க. நான் பரவாயில்ல, இவன் போன வாரம் ஒரு நாள் லீவு கேட்டான். குடும்பத்தை ட்ரெஸ் எடுக்க கூட்டிகிட்டு போகணும். ஜவுளி கடைக்கு குடும்பத்தையே கூட்டிகிட்டு போய் ஜவுளி எடுத்து முடிச்சு விட்டு வாங்க போவோம்னு மாமியாவை பிடிச்சி இழுத்துருக்கான். அது சொல்லி ஏ நான் இல்லை அப்படின்னு இருக்கு, இல்லை சிவப்பாக இருக்கேன் அப்படின்னு இருக்கான் இவன். இப்படி மனக்கவலையெல்லாம் நீங்கள் கொடுக்குற அந்த சிரிப்பு தான் எங்களை வாழ வைக்கும். இப்படிதான் இருக்கணும். உறவுகள் இன்னைக்கு எப்படி இருக்கு, பெண்கள் பொறுப்பா இருக்கிறாங்களா அப்படின்னு பேசுறதுக்கு மூணு பேர் வந்திருக்காங்க. பெண்களுடைய பொறுப்பு எப்படிப்பட்ட பொறுப்பு? எங்க ஊர்ல ஒரு பெரிய கோடீஸ்வர குடும்பம் போன வாரம் நைட்டு திருடன் குதிச்சு புருஷன் பொண்டாட்டியும் கட்டி வச்சுட்டு வாயில துணியை வச்சு அமுக்கிட்டு கிளம்புனான். எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு கிளம்புனா அந்த பொண்டாட்டி கத்துறான், ஏய் குத்துவேன், அவுத்து விட்டுனா. அவுத்து விட்டா. விட்ட ஒன்று சொன்னா, திருடன் சார் திருடன் சார், எல்லாத்தையும் திருடனா வச்சுட்டு போச்சுன்னா வச்சுட்டா போக போறீங்க, வச்சுட்டு போக மாட்டீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், அது மட்டும் எனக்கு செய்யுங்க. என்னம்மா ஏற்ற மாதிரி இருக்குது என் நாத்தனா விடுதேன், அவள் வீட்டில் ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னான், அவள் வீட்டுக்கு தாண்டி முதல்ல வந்தேன், அவள் சொல்லி தான் உன் வீட்டுக்கே வந்தேன்னு அவள் சொல்லியிருக்கான். இப்போ இப்படி பெண்களுடைய பொறுப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. அப்போ மனசு அப்படி ஓவியமான மனசு. ஏன்னா பெண்கள் அப்படிப்பட்ட. எங்கள் ஊரில் ஒரு அம்மா மாணிக்கவல்லின்னு பேர். அந்த அம்மா புருஷன்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு டைவர்ஸ் வாங்கிடுச்சு. கோர்ட்டில் போய் டைவர்ஸ் கொடுத்து போயிட்டு வாங்கன்ட்டார். மூணு மாதம் தாச்சும் மறுபடியும் கேஸ் போட்டுச்சு, என் புருஷனோட சேர்த்து வைன்னு. சர்ச்சு கடுப்பாயிட்டான். நீ தானே கேஸ் போட்டு புருஷனோட வேணும்னு போனேன், இப்போ எதுக்கு சேர்த்து வைக்க சொல்கிறேன்? இல்லை சார், மூணு மாசமாக இருந்தாலும் நிம்மதியாக தெரியிறான், அப்படி பார்க்க எனக்கு பிடிக்கல, மறுபடியும் சேர்த்து வைங்கன்னு இருக்க. அவ அப்படியாலும் நாட்டில் இருக்கத்தான் செய்யுது. அவனை போட்டு நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்காங்களே அப்படின்னு பேசுறதுக்காக மூணு பேர் வந்திருக்காங்க. இதில் ஆண்களுடைய உழைப்பு தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. அசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுறேன், இவன் வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிட்டு வர்றான். நல்ல எஃபெக்ட்பா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டு இறுதித் தேர்விலே சமீபத்தில் வெளிவந்த பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே மாநில அளவில் முதல் இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய, நல்ல தமிழ் உச்சரிப்போடும் நல்ல தமிழ் ஆளுமையோடும் பேசக்கூடிய, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி புலவர் பெருந்துறை கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது.
உன் தலையில எப்படா முடி முளைக்கும்? பெரும் புலவர் நான் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாய்யா. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? இந்த கார் யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? காப்பி எல்லாருக்கும் வந்துருச்சா? சாப்பிடுங்க. இதாண்டா மனுஷன் நிலைமை. உழைக்கிறவன் ஒருத்தன், உறிஞ்சி குடிக்கிறவன் ஒம்பது பேர். நான் வங்கோலையாக கற்றுக்கிட்டேன், இங்கே உறிஞ்சுறது ஏன்ட்ட டீ குறைச்சி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. எதை பற்றியும் சிந்திக்காது. பெண்களை பாருங்க, மூணு இவங்கெல்லாம் வாங்கி வச்சு யோசிக்கிறாங்க. மாமா குடிக்காம ரைட்டு, ஒன்று அவுட்டு, ஒரு டீ தான் அவுட் ஆகிருக்கு, மற்ற ரெண்டும் உஷாராக குடிச்சிக்கிட்டு இருக்கு. டம்ளர் கட்டியாக பிடிச்சி. இது எப்படி புருஷனுக்கு சோறு ஓடும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இங்கே இந்த உரி உரியுதுகளை நீ சாப்பிடு. ம். அவருக்கு இணையும் துணையுமாக வர வேண்டியவர் வரல, நல்ல மனுஷன். பொண்டாட்டிக்க முடியல அப்படின்னு மெசேஜ் அனுப்பிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டேன். அவன் எப்போதுமே நல்லா இருக்க மாட்டான். அரக்கோணம் பக்கத்தில் இருக்கிறேன், அந்த வேலை ரெகுலராக செய்கிறான். கடைசியில் அவன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணா தான் தெரியும் உண்மையிலே முடியலையா, இவங்க பிராடு பண்ணுறாங்களான்னு. ஆமாம், உனக்கு சேரு கால் எட்டாது, ஏன் இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்க? ஆபத்து பாண்டவன் எங்களுக்கு அவசரத்துக்கு உதவி செய்ய வந்த பாசத்துக்குரிய இனிய நண்பர், எங்களுக்கு இங்கே எங்கே வந்தாலும் இளம்பிள்ளையில் தேவையான எங்களுக்கான வசதிகளை செய்து கொடுக்கக்கூடிய நல்ல மனிதர். முதல்ல மனசுங்கிறது நல்ல மனுஷனாக இருக்கணும். செய்கிறது செய்கிறோம், செய்யாமல் இருக்கிறோம். முதல்ல நாலு பேர் நல்ல மனுஷன்னு சொல்லணும். இப்போ நம்ம நகர்மன்ற தலைவர் இருக்காங்க, வந்தாரியா, நம்ம ஊருக்கு ரோடு போட்டார், பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாரு, ஒரு நூலகம் கட்டி கொடுத்தாரு, இந்த ரோடுலாம் எப்படி கிடைச்சி இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மனுஷன் செயல்பட்டால் தான் ஒரு மனுஷனுக்கு நல்லவர் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனம் படைத்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய இனிய நண்பர் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டுவோம். ஆஹா, அவன் தெரியும் சார், எனக்கு தெரிஞ்ச பாட்டை வாச்சா பாடிடணும், தெரியாத பாட்டை வாச்சு விட்டேன். இந்த வேலையெல்லாம் செய்வாப்புல. நம்மளுக்கு பெண்களுடைய பொறுப்பு தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தனி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தனி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யாரா குப்புற விழுந்து கிடக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்ட, விலை குறைச்சி நான் என்ன சாப்பிட்டு விட்டேனே அப்படிங்கிறான். அங்கேயும் போய் நல்ல சரக்கா வாங்கி அடிக்கிறான், மானிட்டர் குடிச்சிட்டு தான் மல்லாக்க படுத்து கிடக்கிறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கு கொண்டு இருக்கக்கூடிய தன்னுடைய பேச்சு திறத்தார் ராஜ் தொலைக்காட்சியில பெண்கள் தினத்தன்று மிகப்பெரிய ஒரு போராட்டமே நடத்தி அந்த இயக்குனரையே விரட்டி இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய எங்கு சென்றாலும் தன் முத்திரையை பதித்து வரக்கூடிய எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏறக்குறைய அறுபத்தைந்து லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா கைது.
மங்குயிலே பொங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, நம்மள இட தேடி வரும் நாலு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால அவன் சுத்தி வந்தான் பின்னால, மங்குயிலே பொங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. உனக்கு வாசிக்க தெரியும், எனக்கு அடுத்து வரி தெரியாது. நானே அரை வரியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர், பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்துல நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்த இயக்குநர்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. பாவம், நம்ம டீம்ல பேசுற புள்ள கஷ்டப்படுதேன்னு நம்ம மஞ்சுநாதன் தான் திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, நானூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனி, மச்சான் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப அந்த கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க அவன் நிலைமையை. நானூறு கோடி சொத்து ஊற்றி ஆள் காலி. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு மேம்பாலத்தில் ஏறிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த ஓனர் தோல்லே பனியனை போட்டு கீழே வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா இங்கேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா புண்ணியவதி தாயேன்னு வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்டோம். ஆந்திராவுக்கு ஓனவன் தான் இப்போ முறுக்கு புளிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. எங்க கம்பெனி ஓனர் மஞ்சுநாதன் தான். எப்போ இவன் ஓட போறானோ முறுக்கு புளிய போறானோ தெரியல. இவன் புளிஞ்சா பெரும்பெரும் முழுக்கா தம்பிவான், ஏன்னா ஆளுக்கு தகுந்த மாதிரி கட்ட வச்சிருப்பான். அப்படி சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா இருக்கு. சின்ன பொண்ணுதான் பக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்து வீசுது சமந்தி காத்து மடிக்குது. டடரட்ட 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 டட. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்னா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கு, இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓயாப்பி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. அதே அடி செந்த வண்டியை கலைக்கு அடி கரெக்டாக கரெக்டுன்னு இருக்கும். மப்புட்டான் தலையா இங்கே. அதுக்கு அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் இளம் பேச்சாளர். ஒரு கல்லூரியிலே படித்து கொண்டிருந்தாலும் இந்த இளம் வயதிலேயே இரவு நேரங்களில் இது போன்ற இலக்கிய பட்டிமன்றங்களில் பேசி தமிழையும் வளர்த்து தன் தாய்க்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கல்லூரி கட்டணத்தை தானே சம்பாதித்து கட்டி கொண்டிருக்கக்கூடிய இன்றைய இளம் பெண்களின் முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு சாதனையாளராக இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தங்கச்சி கலைவாணி அவர்கள் வந்திருக்காங்க. நல்லவர்கள் கலைவாணி.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கண்ணு ரெண்டு என்ன மயக்கு தௌசண்ட் வாட்ஸ் பவரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான், நானும் கருப்பு தான், நீயும் கருப்பு தான். கருப்பு தான் உனக்கு பிடிச்ச கலரு. உன் பொண்டாட்டி வந்தா தெரியும்டா. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே ஏழாண்டு காலம் முயற்சி பண்ணார், உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டில் பூட்டை கூட திறக்கலை. அங்கேயே பட்டாணி எடுத்துட்டு பத்து நாள் படுத்து கிடந்தான். திறங்கடா பார்த்துட்டு போறோம்னு விடலையே. அப்புறம் சென்னை லட்சுமண் சுருதியில் ஒரு மூணு வருஷ காலம் விடலை, படுத்திருந்தான். திண்டுக்கல் அங்குங்களை அங்கங்க அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். ஏன் அங்கே அலையிறான்னு இங்கே கூட்டியாந்துருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேர், அக்காடுங்கிறது ஒரு நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும். மூடி சுற்றுனதுனால தம்பி ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காப்புல. நல்ல பையன். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெறக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்கள் நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். எப்படி கைதட்டல் உங்கள்கிட்ட இருந்து வருதுன்னு பார்ப்போம்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆர்கெஸ்ட்ராவில் இருபது பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்க. இதுதான் திறமையான இசைக்கலைஞர்கள். நாங்கள் பேசுறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் நல்ல ஆடியோ சிஸ்டம். ஆடியோ சிஸ்டம் பேர் என்ன? அம்மன். நல்லா இருக்கு. இப்படி தான் இருக்கணும். ஆப்ரேட்டர் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா பேச முடியும். நேற்று சவுண்டு பத்தலை ஏற்றுங்கன்னே ஆப்ரேட்டரில் இருங்க சார் பெட்ரோல் வாங்க ஆள் விட்டுருக்கேன் அப்படின்னா, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு ரெண்டு சொட்டு விட்டா தான் திருவ முடியும், பழையது போன வருஷம் போட்டது அப்படின்னா ஏன் என்னைய போட்டு கொளுத்துற அப்படின்னு. அப்படி இல்லாமல் நல்லா சிரிச்ச முகத்தோடு இருக்கார். எங்களையும் உங்களையும் படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் ஒரு கைதட்டல் கொடுங்க. நாளைக்கே இதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடுவோம். உங்கள் முகங்கள் எல்லாம் அதில் கண்டிப்பாக தெரியும். நம்ம ஊர் பேரை போட்டு பட்டிமன்றம்னு போட்டிங்கன்னா, அந்த தேதியை போட்டிங்கன்னா நாளைக்கே வந்துடும். நல்ல பையன். அப்பா கேசட்டு போட்டு தானே எடுக்கிற? இதெல்லாம் போட்டிருக்கல்லடா. ஏன்னா என் கல்யாணத்துக்கு என் மாமனார் பண்ண மாதிரி பண்ணி விட்டு போயிடாத. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என் மாமனார் என் கல்யாணத்துக்கு வீடியோ எடுக்க போய் கேட்டிருக்கான். ரெண்டாயிரம் ரூபா தான் கேட்டிருக்கான் அந்த ஆள். இப்போ இரநூறுவாய் கொடுத்து லைட்டு மட்டும் போடுறான்ட்டு வந்துட்டான். இப்போ வந்து இப்படி எடுத்த மாதிரியே எடுத்தான். மறுநாள் போய் கேசட்டு கொடுன்னு உன் மாமனார் கொடுத்த இரநூறுக்கு லைட்டு போட்டுக்கு சரியாக வச்சு முடிஞ்சு வச்சுட்டாங்க. இது வரைக்கும் கேசட்டு கிடைக்காம தான் சுற்றிட்டு. எனக்கு அத்தாச்சியே இல்லை, விடு. உனக்கு அதில் இல்லைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். எனக்கு என்னடா நிறைய இருக்கடா, அதை பார்த்துக்குறோம். இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக எங்கள் நாங்கள் இங்கு வருவதற்கு காரணமாக இருந்த இனிய நண்பர் ராமகிருஷ்ணன் அவருக்கு அடுத்து எங்களோடு தொடர்பு கொண்டு பேசிய பெருந்துறை ரவி ரவிக்குமார் அவர்கள் முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக உங்கள் முன்னால் வந்து வர இருக்கிறார்கள். வாங்க தம்பி, அவருக்கு முன்பாக மஞ்சுநாதன் அவர்கள் பேசுவார்கள். எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காருங்கடா, காசு வாங்குறீல்ல. நீ என்ன வயிறு வேற என்னென்ன வச்சிருக்க? ஆ பெரிய குரல், அப்படியே இனிமையான குரல். தண்ணி குடிச்சா தான் உங்களுக்கு இறங்கும்.
அவருன்னு சொன்னங்காட்டி இப்பதான் வெத்தலை போட்டேன்.
ஆ
உங்க இதை பொறுக்காத நம்ம வெத்தலை போட்டா.
ஆ
நான் சிவ சிவான்னு சிவன வருந்தி எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருந்தி எல்ல மும்பாதம் சரணமிட்டு சரணாஞ்சரணம் முன்னதாய மகமாயி சாச்சனம்மா உம்பாதம். அவ ஐயனே மையனே அணுங்காலுடைய மணி செங்கலறுத்து சிறு வீடு கட்டி சீவிக்கும் ஜனத்துள்ள நிறுத்தி இன்னைக்கு எடுத்து முகம் பார்த்த எங்க குலத்தாயே மகாசக்தி மாரியே. ஆத்தா மகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சற்றேடு லாட கன்னியே. இன்னைக்கு சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே மகேஸ்வரி அக்காண்டி மாதாவே. இன்னைக்கு இந்த காடையாம்பாட்டியில் இன்னைக்கு ஏழு ஜனங்கள் எல்லாம் அறுபத்தெட்டு பூசை செஞ்சு ஏழு ஜனங்கள் எல்லாம் எண்பத்தி ரெண்டு பூசை செஞ்சு இன்னைக்கு எடுத்தாங்க ஒரு கொடி மரம் போட்டாங்க ஒரு மா விளக்கு தாயே மகராசி வச்சரிசி பொங்கக்காரி உனக்கு பார்த்து அழைக்கிறேனே நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வாங்களம்மா.
அம்மாடி பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டேடு லாட கண்ணி ஆத்துல தலை முழுக அரக்கு வந்து நேரு மண்ணு குளத்துல தலை முழுக அங்க குளத்துல தலை முழுக கொடிப்பாசம் மண்ணு மண்ணு ஆத்தருகே ஊத்தரச்சு எங்க மகாசக்தி மாறி உத்தமாபத்தனி ஒரு சொல்லு வாசகி சக்தி எந்த வராத தெய்வம் அவை உடுக்கை எடுத்தாளா உத்தராட்சம் போட்டாளா பம்பை எடுத்தாளா அந்த பரமசிவம் பத்தினியோ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, கதங்கை அழுவர அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரோடி வரும் சமயபுரத்தால அலைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகிய அலைக்கட்டுமா வீராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியவா இருக்கக்கூடிய மாரியல அலைக்கட்டுமா அந்த எழுப்பூர் அம்மனைய அலைக்கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க கையலு வேறு அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அஞ்சு ரெண்டு ஏழு பேரு அல்லை கட்டுமா. கோபம் பொறுக்க மாட்டா கோயம்புத்தூர் காரியவ ஓன கொண்ட டெய்லியல அலைக்கட்டுமா அந்த குண்டத்தூர் மாரியல அலைக்கட்டுமா பாசம் கொடுப்பாள மன்னாரி தாயவள பரமேஸ்வரி அம்மனையே அலைக்கட்டுமா அந்த புவனேஸ்வரி தாயார அலைக்கட்டுமா சேலங்கூடி இருப்பா சின்ன மாறி பெரிய மாறி சீரி இங்கே ஆடி வர அலைக்கட்டுமா அந்த செலுத்தூர் மாரியல அலைக்கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க கையாலு வேற அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அஞ்சு ரெண்டு ஏழு பேரு அல்லை கட்டுமா. புத்தில் பிறந்தாள முன்னவனத்தாலே பூமாரி தாயவள அலைக்கட்டுமா அந்த புளியூர் மாரியல அலைக்கட்டுமா தேம்பில் தாளாமே காட்டு கருமாரி விளையாடி ஓடி வர அலைக்கட்டுமா? அந்த வேளாங்கண்ணி மாதாவை அலைக்கட்டுமா? தங்காட ரத்தாளம் தவிடு கொடுத்தாளாம் தாழி மந்திர மாரியல அலைக்கட்டுமா? அந்த சங்ககிரி ஈஸ்வரிய அலைக்கட்டுமா? பவ்வாடி குடியிருக்கும் தங்கமேஸ்வரி தாயார சடுதியிலே ஆடி வர அலைக்கட்டுமா? அந்த சாஸ்தாவு ஐயனைய அலைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதான் கையால் வர அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அஞ்சு ரெண்டு ஏழு வர அல்லை கட்டுமா? நிகழ்ச்சி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானுமல்லோ திகிம மூட்டி. நிகழ்ச்சி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானுமல்லோ திகிம மூட்டி. வேப்பிலைய தாயே வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காத கையால் வர அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அஞ்சு ரெண்டு ஏழு பேரு அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு பேரு இந்த காடையாம்பட்டியிலே அலை கட்டுமா?